வணக்கம். திருமூலர் இயற்றிய திருமந்திரம் நூல் 9 தந்திரங்களாக வகுக்கப்பட்டிருக்கு. நாம முதல் தந்திரம்ல இருக்கிற கடவுள் வாழ்த்து பகுதியில் 1 முதல் 50 பாடல்களையும் அதற்கான பொருளையும் நிறைவு செய்திருக்கோம். அடுத்ததாக வேத சிறப்பு பற்றி திருமந்திரம் என்ன சொல்லுதுங்கிறத பற்றி இந்த பதிவில் தெரிஞ்சுக்கலாம். திருமந்திரம் வேதத்தின் சிறப்பு. வேதத்தை விட்ட அறமில்லை. வேதத்தின் ஓதத்தகும் அறம் எல்லாம் உளதர்க்க வாதத்தை விட்டு மதிஞர் வளமுற்ற வேதத்தை ஓதியே வீடு பெற்றார்களே. விளக்கம்: வேதத்தில் கூறப்படாமல் விடுபட்ட அறம் எதுவும் இல்லை. படித்து உணர வேண்டிய அறம் எல்லாமே வேதத்தில் உள்ளன. அறிஞர்கள் வீண் வாக்குவாதத்தை விட்டுவிட்டு பொருள்வளம் மிகுந்த வேதத்தை ஓதி முக்தி பெற்றார்கள். பொருள் உணர்ந்து வேதம் ஓதுவோம். வேதம் உரைத்தானும் வேதியன் ஆகிலன். வேதம் உரைத்தானும் வேதா விளங்கிட. வேதம் உரைத்தானும் வேதியர் வேள்விக்காய். வேதம் உரைத்தானும் மெய்ப்பொருள் காட்டவே. விளக்கம்: வேதத்தை அதன் பொருள் உணராமல் ஓசையளவில் ஓதுபவரெல்லாம் வேதியராக மாட்டார். நமக்கெல்லாம் இறைவன் வேதம் தர காரணம் பிரம்ம பொருளை உணரவும் அந்தணர் செய்யும் வேள்விக்காகவும் நாமெல்லாம் மெய்ப்பொருளை உணர்ந்து கொள்வதற்காகவே வேதம் அருளப்பட்டது. உருக்கும் உணர்வு அவனே. இருக்கு உருவாம் எழில் வேதத்தின் உள்ளே உருக்கு உணர்வாய் உணர் வேதத்துள் ஓங்கி வெருக்கு உருவாகிய வேதியர் சொல்லும் கருக்கு உருவாய் நின்ற கண்ணனுமாமே. விளக்கம்: கம்பீர ஒலியுடன் வேதியர் சொல்லும் அழகிய வேதத்தில் மந்திர வடிவமாகவும் மனதை உருக்கும் உணர்வாகவும் அந்த வேதத்தின் நுண்ணிய கருப்பொருளாகவும் இருப்பவன் முக்கண்களை உடைய சிவனே ஆவான். திருநெறி என்பது சிவனை மட்டுமே நினைத்திருப்பது. திருநெறியாவது சித்த சித்தன்றி பெருநெறியாய பிரானை நினைந்து குரு நெறியாம் சிவமாம் நெறி கூடும் ஒரு நெறி ஒன்றாக வேதாந்தம் ஓதுமே. விளக்கம்: திருநெறி என்று சொல்லப்படும் தெய்வீக நெறி என்பது அறிவு அறியாமை ஆகியவற்றிற்கு அப்பாற்பட்டது. அப்பெருநெறியில் செல்ல சிவபெருமான் ஒருவனை மட்டும் நினைத்திருந்தால் போதுமானது. குருவினால் உணர்த்தப்படுவது சிவனோடு பொருந்தியிருக்கும் அந்நிலை பற்றியதே ஆகும். வேதம் சொல்லும் வழியும் அதுவே. வேதத்தின் 6 அங்கங்கள்.
ஆறங்கமாய் வரும் மாமறை ஓதியை கூரங்கமாக குணம் பயில்வாரில்லை, வேரங்கமாக விளைவு செய்து அப்புறம் பேரங்கமாக பெருக்குகின்றாரே. விளக்கம்: ஆறு அங்கங்கள் உடைய வேதத்தை அருளியவன் சிவபெருமான். அப்பெருமானை நம்முள் ஒரு அங்கமாக உணர்ந்து நாம் வழிபடவில்லை. அவனை நம்மில் வேறாகவே நினைத்து இந்த பிறவி பயனை அடைய மறுக்கிறோம். வரும் பிறவிகளின் எண்ணிக்கையை பெருக்குகிறோம். விரதம் அவசியம். பாட்டும் ஒலியும் பறக்கும் கணிகையர் ஆட்டும் அறாத அவனியில் மாட்டாதார் வேட்டு விருப்பார் விரதமில்லாதவர் ஈட்டும் இடஞ்சென்று இகலல்லுற்றாரே. விளக்கம்: பாட்டும் இசையும் பறந்து ஆடும் மகளிராட்டமும் நீங்காத இந்த உலகில் அவற்றில் மாட்டிக்கொள்ளாதவர்கள் உண்டு. அவர்கள் வேள்வி செய்யும் விருப்பம் கொண்டவராய் இருப்பர். அப்படி உறுதி இல்லாதவர் அற்ப பயன்களான கேளிக்கைகளை அனுபவிக்கும் இடம் தேடிச் சென்று சிக்கலில் மாட்டிக்கொண்டாரே. Shivam Creation சேனலை லைக் பண்ணுங்க, ஷேர் பண்ணுங்க, சப்ஸ்கிரைப் பண்ணுங்க.
ஓம் நம சிவாய. ஓம் நம சிவாய. ஓம் நம சிவாய. ஓம் நம சிவாய.